கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த வலைபேச்சு அந்தணன் வந்து ஒரு காணொலி பேசியிருந்தார். எதேச்சியாக தான் நான் அதை பார்த்தேன். அது வந்து இந்த ஆந்திராவில் வந்து ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக, ஆன்லைன் ரம்மிக்கு ஆதரவாக விளம்பரம் கொடுத்த நடிகர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் நடிகர்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்க இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதில் வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித் எல்லாம் வந்து இந்த விளம்பரத்துல எல்லாம் அவங்க பங்கெடுக்கவே மாட்டாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதெல்லாம் எவ்வளோ ஃப்ராடு தரணும் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏற்கனவே வந்து அஜித் வந்து வளர்ந்த காலத்தில் வந்து சன்ரைஸ் காஃபிக்கு விளம்பரத்துக்கு வந்திருக்காரு. அஜித் வந்து சன்ரைஸ் காஃபி விளம்பரத்தில் சிம்ரனோட நடிச்சிருக்காரு. பிற்காலங்களில் வந்து திரு விஜய் வந்து கொக்கோ கோலா, ஜாய் ஆலுக்காஸ் போன்ற விளம்பரங்கள்லாம் பண்ணவங்க தான். இவங்க ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டோன்னா இவனுங்க சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு வெளியில் வரமாட்டாங்க. அவனுங்களுக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி சின்ன விளம்பரத்துல எல்லாம் சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு தெரியும். அதனால அவங்க செய்ய மாட்டானுங்க. இந்த ரஜினிகாந்த் விஷயத்துல இவங்க எல்லாரும் ஒரு பம்மும் பம்மிக்கிட்டே இருக்கானுங்க. இதை வந்து ரஜினிகாந்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் பேசின ஒரே ஆள் தான் சீமான் தான். அவனையும் கூட்டிகிட்டு போய் இந்த ரவீந்திரன் துரைசாமி வந்து சங்கினா சக நண்பர் தான் சொல்லி வச்சிருக்கான். ரஜினிகாந்த் விஷயத்துல எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ரஜினிகாந்த் பிடிக்காது. ரஜினிகாந்த் வந்து ஒரு ஆக்டராக அவரோட படங்களை நானும் பார்த்துருக்கேன், ஆக்டராக அவரோட ரசிகன் எல்லாமே செஞ்சிருக்கேன். ஆனால் ரஜினிகாந்த் வந்து ஒரு தந்திரம் பயன்படுத்திகிட்டே இருப்பார். ரஜினிகாந்த் வந்து கர்நாடகாலேருந்து மராட்டி பேக்ரவுண்டில் கர்நாடகாலேருந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நடிகராயிருக்காரு. அவர் நடித்தார். அதுக்கு அவரோட மார்க்கெட்டு டல்லாக போகிற இடத்துல ஒரு இடம் அவருக்கு வயசாகி போய் டல்லாக போகிற இடத்துல அவர் வந்து சிவாஜி மாதிரி பெரிய ஆக்டர் கிடையாது, கமலஹாசன் மாதிரியும் பெரிய ஆக்டர் கிடையாது, அவர் ஒரு ஸ்டார் தான். அதனால் தன்னோட மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு அந்த முத நாளே தெரியும் அவருக்கு அவர் அரசியலுக்கு வரமாட்டார், அவரோட அரசியல் சக்ஸஸ் ஆகாதுன்னு அவர் முத நாளே தெரியும். அதை செஞ்சு அந்த அரசியலில் அவர் வந்து என்னென்ன ஃப்ராடு எல்லாம் பண்ணி அப்பப்போ படங்களை டெம்ப் பண்ணுறதுக்காக படங்களோட மார்க்கெட்டை நிலைநிறுத்திக்கிறதுக்காக ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லேயும் ஒரு அதை தான் பேசி விஜய் செஞ்சுட்டு அலையிறான். அந்த மாதிரி பேசி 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 ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து கடைசியில் நான் எஸ்கேப் ஆகி ஓடிட்டார். இந்த ரஜினிகாந்த் வந்து தன்னை எப்பயுமே ஒரு தமிழராகவோ தமிழ் மக்களோட நலனிலையோ அடையாளப்படுத்தவே மாட்டார். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் 13 பேரை சுட்டு கொண்டு போனப்ப துடிச்சு போய் நின்ன இடத்துல அந்த 13 பேர் சுட்டு கொண்டதிலோட நியாயத்துக்கு நியாயம் பேசின ஆள் ரஜினிகாந்த். இந்த மாதிரி ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பொழைக்க வந்த ஒருத்தன் அந்த மாநில மக்களுக்கு எதிராக ஒரு விஷயத்த பேசினா வேற ஒரு மாநிலத்தில் என்ன இருக்கும் தெரியுமா? ஒடிசால வந்து மிகப்பெரிய அந்த மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக தான் தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டாரு அந்த ஐஏஎஸ் பாண்டியன் அவர். ஆனால் அவரை வந்து அந்த ஒடிசா அரசியல்லேருந்து பிஜேபி அவரை எப்படி வெளியில் அனுப்பிடுச்சு? அவர் ஒரே காரணம் அவர் தமிழருங்கிறத சொல்லியும் அவருக்கு திருட்டு பட்டம் கட்டியும் அவரை வெளியில் அனுப்பிடுச்சு பிஜேபி.
நியாயமா நடந்தவனுக்கே வெளி மாநிலத்தவன்கிற அடையாளத்தை சொல்லி ஒரு மாநிலத்திலேருந்து அவரை வெளியேற்றுறாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தமிழ் மக்களுக்கு எதிராகவே ஒரு பேசிட்டு வெளி மாநிலத்திலேருந்து பொழைக்க வந்த ஒரு ஆள் தமிழ் மக்களுக்கு எதிராகவே பேசிட்டு இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல் அந்த ஆனந்த விட மாதிரி பாப்பார பயலுங்க வந்து கூப்பிட்டு வச்சு வேள்பாரிக்கு வந்து ரஜினிகாந்தை பேச வைக்கிறானுங்க. இலக்கியத்துக்கும் ரஜினிகாந்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ஜீவான் ஒரு ஊடகவியலாளர் அவர் சொல்றாரு ரஜினிகாந்த் ரொம்ப நல்லா நடிச்சிருவாரு, ரொம்ப ரொம்ப பர்ஃபார்மர். ஒரு விஷயம் நீங்க எல்லாருமே மறந்துடுறீங்க, இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் கிராமங்கள்லேருந்தும் சிறு நகரங்கள்லேருந்தும் சென்னைக்கு வந்து சினிமாவில் சாதிக்கணும்னு கிளம்பி வந்திருப்பாங்க. நீங்கள் இன்னைக்கு கூட விருகம்பாக்கம், சாலிகிராமம், வடபழனி இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருக்கள்லையும் வீதிகள்லையும் சாலையோரங்கள்லையும் Prasad studio, AVM studio, AVM studio இப்போ இல்லை, பிரசாத் ஸ்டுடியோ, அந்த காவேரி கார்னர், இந்த மாதிரி இடங்கள்ல மிக அழகான தமிழ் இளைஞர்கள் வந்து யாராவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்டையோ இல்லை டேரக்டர்டையோ வாய்ப்பு கேட்டு நின்று ஓரமாக பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சென்னை வாசிகள் நிறைய பேருக்கு தெரியும். அந்த மாதிரியான இளைஞர்கள் வந்து தங்களோட சினிமா, தங்களோட மொழி பற்றோட, நாட்டுப்பற்றோட இந்த மாதிரி ஹீரோ ஆகலாம், நடிக்கலாம், இல்லை குணச்சித்திர கேரக்டர் எது வேணாலும் பண்ணலான்னு வந்திருக்கும் போது நீங்கள் ஒரு 75 வயசு கிழவனுக்கு கோடி கோடியாக சம்பளத்தை கொட்டி கொடுத்து அவன் பின்னாடி எதுக்கு தமிழர்களை இப்படி அணிவகுக்க வைக்கிறீங்க? தமிழ் இளைஞர்கள் வாழ வைக்கவே மாட்டீங்களா? ரிட்டையர்மெண்ட்டுன்னு அரசாங்கம் எதுக்கு கொடுக்குது? ரிட்டையர்மெண்ட் ஆனானா 60 வயசுக்கு ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு புதிய இளைஞர்களை வேலைக்கு வைப்பாங்க. அந்த புதிய இளைஞர்கள் இன்னும் உற்சாகத்தோட செயல்படுவாங்க. அந்த துறை வந்து இன்னும் சிறப்பாக செயல்படுங்கிறத தானே ரிட்டையர்மெண்ட்டுன்னு ஒன்று வைக்கிறாங்க. ஒரு ஆள் அந்த காலத்தில் வந்து சினிமா பாரதி ராஜா, பாக்யராஜாலாம் அந்த காலத்தில் இருக்கும்போது ஹீரோக்கள், தமிழ் ஹீரோக்கள் கிடைக்கல. பாரதி ராஜாவே தன்னோட 2வது 3வது படத்துக்கெல்லாம் ஹீரோ கிடைக்காம தான் சுதாகர்னு ஒரு தெலுங்கு ஹீரோ கொண்டு வந்து, விஜயன் ஒரு மலையாளி, இவங்களெல்லாம் வச்சு அப்போ இருந்தாங்க. இப்போ தமிழ் இளைஞர்கள் வந்து எக்கச்சக்கமாக இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பச்சை தமிழர்கள் எவ்வளோ பேர் வந்து சீரியல் ஹீரோஸாகவும் சினிமா ஹீரோக்களாகவும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் ஓரம் கட்டிட்டு இந்த நான் வந்து பிரிவினைக்காக சொல்லலை, அந்த வாய்ப்பு ஏற்படும் போது தமிழர்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்பை நீங்க மறுத்துட்டு ஒரு கன்னடருக்கு இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டாவது இருக்கா இல்லையா? 75 வயசு ஆகி போச்சு. அவரே தன்னோட மேடையில சொல்றாரு, நான் இந்த 75 வயசு கிழவனை வச்சுக்கிட்டு இது பண்றீங்கன்னு சொல்லி ஆனந்த விகடன் இதுல பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு. அவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய் தமிழர்களோட பணத்தை கொண்டு போய் கொட்டி கொட்டி சம்பளம் கொடுக்குறீங்க. இந்த சன் டிவி மாதிரி சங்கி, சன் டிவி உருவாக்குற சங்கிகள் பல சங்கிகள், அதுல இது ஒரு சங்கி. சன் டிவி வந்து ரஜினிகாந்தோட மார்க்கெட்டு சிவாஜி படத்தோட போயிடுச்சு. அந்த படத்தோட சிவாஜி படத்துக்கு அப்புறம் அந்த எந்திரன் வந்து பாதியோட ப்ரொடியூசர்ஸ் ஓடி போயிட்டாங்க. அந்த ஐங்கரன் மூவிஸ் வந்து பாதி படத்தோட ஓடிட்டாங்க. அந்த இடத்த படமே வெளியிட முடியாத இடத்துல இருந்து அந்த படத்தை டேக் ஓவர் பண்ணவங்க தான் சன் டிவி. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ரஜினிகாந்துக்கான அளவுக்கு சம்பளம் கொடுக்கறதும், அந்த சம்பளத்தை கொடுத்து ரஜினிகாந்த் தக்க வச்சு ரஜினிகாந்தோட மார்க்கெட்டை இன்னைக்கு வரைக்கும் வளர்ச்சி வச்சிருக்கிறதே சன் டிவி தான். ஆனால் இளைஞர்களோட வாய்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்கள் மறுக்கிறீங்கல்ல, அது ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? இப்போ இந்த ஜீவா சொல்றாரு, அவர் ரொம்ப ரொம்ப நல்ல பர்ஃபார்மரு, ரொம்ப நானும் ஒத்துக்கிறேன், ரொம்ப நல்ல பர்ஃபார்மர் எல்லாம் செய்கிறான். ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கு. நீங்கள் இன்னைக்கு 200 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குற ஒரு ஆளை ரிட்டையர் பண்ணிட்டு ஃப்ரெஷர்ஸை கொண்டு வந்து சினிமாவில் உருவாக்குனீங்கன்னா ஃப்ரெஷ் இளைஞர்களுக்கு நீங்கள் எத்தனை கோடி சம்பளம் கொடுக்கலாம், அது தமிழ்நாட்டுக்கு எத்தனை இதாக பிரயோஜனப்படும். ரஜினிகாந்தோட வருமானத்துலேருந்து கோடிக்கணக்கான ரூபாய் ரஜினிகாந்தோட வருமானத்தை தான் வச்சிருக்காரு. அவர் வந்து அதானி அம்பானி நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, பெப்சி போன்ற நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, பெங்களூர் போன்ற நகரங்கள்ல மிகப்பெரிய சொத்துக்களை குமிச்சு வாங்கி வச்சிருக்காரு, எல்லாம் செஞ்சிருக்காரு. தமிழர்களுக்கு அவர் ஒத்த பைசா செஞ்சிருப்பாரா, இல்லை ஒத்த பைசா செஞ்சு கொடுத்துருப்பாரா? தமிழர்கள் வந்து அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கணும், தமிழர்களுக்கு அவர் செய்யணும், அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு தமிழனுக்கு நீங்கள் செஞ்சு தமிழனுக்கு இந்த வருவாய் கிடைச்சிருந்துச்சுன்னா அது தமிழ் மக்களுக்கு பயன்படும்ல. இப்போ வந்து இந்த ரஜினிகாந்த், கமல், அஜித், விஜய் எல்லாம் யோக்கியமானவங்க, அந்த பெப்சி அவனுங்க வந்து எதுக்கு இந்த ஆன்லைன் இதை வந்து ஆந்திரால இந்த நடவடிக்கை எடுக்கிறானுங்க? இப்போ தமிழ்நாட்டில் வந்து RN Ravi வந்து அந்த ஆன்லைன் ரம்மிக்காரனுங்களெல்லாம் கூட்டு வச்சு பேசினாரு, அவன் மேல அவர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுப்பானுங்களா? ஏன் பர்டிகுலராக ஆந்திரால போய் எடுக்கிறாங்கன்னா அது பிரகாஷ் ராஜ் எடுக்கிறது. தமிழ்நாட்டில் எடுத்தா சரத்குமார் வந்துருவாரு, அதுல சரத்குமார் பிஜேபியில இருக்காரு. இந்த தந்திரங்கள்லாம் கூட தெரியாதவங்களா தமிழ் மக்களே? நன்றி நண்பர்களே.